அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி, அதாவது 10/5/2024 ஆண்டு மே மாதம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளுங்க. அக்ஷய திருதியை. இந்த நாளில் வந்துட்டு எல்லாரும் நினைக்கிறோம், நம்ம வெள்ளி வாங்கினா தங்கம் வாங்கினா தான் நமக்கு இந்த நாள் வந்துட்டு சிறக்கும், அப்போ தான் நம்மளுடைய வீடுகளில் வந்து செல்வம் பெருகும்னுட்டு. அப்படி எதுவுமே கிடையாதுங்க. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப மங்களமாக நினைக்கக்கூடிய எந்த பொருட்களை வாங்கினாலும் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும். மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் குபேர கடவுளுடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த நாளில் உங்களால் முடிஞ்ச மஞ்சள், குங்குமம், அரிசி, துவரம் பருப்பு, வெள்ளை நிற ஆடைகள், இந்த மாதிரி மங்கள பொருட்களை வாங்கினாலையுமே உங்கள் வீடுகளில் செல்வம் நிலைக்குங்க. தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்துலேயும் வெள்ளியில தான் குடியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறத நம்மளுடைய பிரம்ம, புரியுதுங்களா? அது உண்மை கிடையாது. கடவுள்களை பொறுத்த வரைக்கும் மங்கள பொருட்கள் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பைசாவுக்கு வாங்கக்கூடிய குங்குமத்தில் கூட மகாலட்சுமி குடியிருக்காங்க. என்னதான் வந்து பெண்களுக்கு வந்துட்டு நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் தங்கத்தாலேயே ஜொலிச்சிருந்தாலும் அந்த நெத்தியில் வைக்கக்கூடிய அந்த ஒரு பொட்டுக்கு தான் மொத்த அழகும் இருக்குது இல்லையா? ஸோ அந்த குங்குமத்தில் குடியிருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாரை நீங்கள் அந்த குங்குமத்து மூலியமாக கூட உங்கள் வீடுகளில் நீங்கள் கொண்டு வரலாம். அற்புதமான மாற்றத்தை கொடுப்பாங்க. அடுத்த அக்ஷய திருதிக்குள்ளே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பண கஷ்டங்களும் விலகட்டும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்துக்கு நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு பாருங்கள், மணி சத்தம் கூட கேட்குது. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்ங்க. என்னடா நம்மளால் வந்து எதுவுமே வாங்க முடியலன்னு வருத்தமே படாதீங்க. போதும், 10 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு மஞ்சள் குங்குமம் ஒரு 50-50 கிராம் வாங்கிட்டு வாங்க, இதுவே போதும். கொண்டு வந்த அந்த மஞ்சள் குங்குமத்தை பூஜை அறைக்குள்ள சாமிக்கு பயன்படுத்துங்க. அதை விட ஒரு செல்வம் பெறக்கூடிய ஒரு அம்சம் வந்துட்டு வேறு எதுலையுமே கிடையாது. புரியுதுங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் விலகி செல்வம் பெருகட்டும், உங்களுடைய ஆரோக்கியம் பெருகட்டும். இப்படி நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்கள் எண்ணம் போலவே ஈடேறி வரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மங்களகரமான வெள்ளிக்கிழமை, பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த நாள். முக்கியமாக இந்த நாளில் 3 தெய்வங்களை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. துன்பங்களை தூர தூக்கி எறியக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க.
அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இவங்க 3 பேரையும் நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பொருளாதார ரீதியாக நீங்கள் அடிமட்டத்தில் இருந்தாலும் சரி, கழுத்தை நெருக்கிற கடன் இருந்தாலும் சரி, ஊரை விட்டு ஓடக்கூடிய நிலையில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அடுத்த அக்ஷய திருதிக்குள்ளே உங்களால் 10 குடும்பம் பொழைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் கை ஓங்கி இருக்கும். இது நிச்சயமான உண்மை. அட போங்க மேடம், வாழ்க்கையில் சாப்பாட்டுக்கே வழி இல்லை. உங்கள் வீடுகளில் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒரு மாற்றம் இருக்குங்க. கண்டிப்பாக கடவுளை வழிபாடு செய்வதன் காரணமாக நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். அக்ஷய அப்படின்னாவே குறையாத அப்படின்னு அர்த்தங்க. ஓகேங்களா? அதனால தான் அக்ஷய திருதி இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய தங்கம் பெருகிட்டே போகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வீடுகளில் வந்து சாப்பாட்டுக்கு குறைவு இருக்கக்கூடாது. அரிசியை வாங்கிட்டு வாங்க. மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய கல் உப்பு வாங்கிட்டு வாங்க. வெண்மை நிறத்திலான ஆடைகளை வாங்கிட்டு வாங்க. இது மட்டுமே போதும். இல்லை மேடம், எல்லாரும் தங்கம் வாங்குறாங்க, வெள்ளி வாங்குறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, நானும் எங்கேயாச்சும் கடை வாங்கியாவது வாங்குறேன். அவசியமே இல்லைங்க. புரியுதுங்களா? ஒன்றுமே இல்லை. இந்த நாளில் நல்லபடியாக குளித்து முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று அம்மன் கிட்ட வழிபாடை வச்சுட்டு வீட்டுக்கு வரப்போ மஞ்சள் குங்குமம் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க, உப்பு வாங்கிட்டு வாங்க, நிறைய மங்கள பொருட்கள் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் மங்களமாக தெரியுதோ வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. செல்வம் நிலைக்கும் உங்கள் கூடவே மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. புரியுதுங்களா? இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி. மேலும் கல்விக்கு உகந்தவளாக திகழக்கூடிய சரஸ்வதி தாயாரை வழிபாடு செய்யவும் உகந்த நாள். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் 3 தேவிகளையும் வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு குறையும் இல்லாத செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நிலைக்கும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை இவங்க 3 பேரும் நமக்கு கொடுப்பாங்க. நம்பிக்கையுடைய வழிபாடு செய்யுங்க. புரிஞ்சுதுங்களா? எப்பவும் போல தான் ஆஸ் யூஷுவல் வீட்டில் பூஜை பண்ணுங்கள். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. பூஜை பொருட்களை அங்கே கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. மேலும் உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அரிசி, கோதுமை, பழம், காய்கறிகள் இந்த மாதிரி இல்லாத ஏழைகளுக்கு வந்து தானம் கொடுங்க. மேடம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி வாங்கினா மட்டும்தான் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு தவறாக நினைக்காதீங்க. தானம் கொடுத்தீங்க, இல்லாத ஏழைகளுக்கு வந்துட்டு உணவை தானமாக கொடுக்கறது வந்து உங்கள் புண்ணியத்திலேயே புண்ணியம், பெரும் புண்ணியமாக உங்களுக்கு வந்துட்டு அமையும். புரியுதுங்களா? எப்பேற்பட்ட ஒரு முன்னோர் சாபமாக இருந்தாலும் சரி, இந்த தானத்து மூலிமா அது இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய உணவு தானமாக இருக்கட்டும், இல்லை நான் சொன்ன மாதிரி அரிசி, கோதுமை, காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி தானங்களாக இருக்கட்டும், இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்புக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். புரியுதுங்களா? நல்லது நடக்குங்க. சந்தோஷமாக இந்த நாளை வந்து தொடங்குங்க.
சரிங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு பார்க்கலாங்களா? மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமை நாளில், பெண் தெய்வங்களுடைய ஆட்சி பெற்ற இந்த நாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னாக்க இடமாற்றம் சிந்தனைகள் உண்டாகும். இங்கே கடை வச்சுருக்கோம், இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சோம்னாக்கா அங்கே நல்லா வியாபாரம் நடக்கும். இல்லை இங்கே கடை வச்சுருக்கோம், இன்னொரு இடத்துல இன்னொரு கடை போட்டோம்னாக்கா கொஞ்சம் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அடுத்த படிக்கு போகலாம். இப்படி இல்லை இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா வேறு ஏதாவது இன்னும் தொழிலை விரிவுபடுத்தலாம், இப்போ இருக்கக்கூடிய பொருட்களுடைய வேறு பொருட்கள்லாம் வாங்கி சேர்த்து வியாபாரம் பண்ணலாம். இந்த மாதிரி வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதுவிதமான சிந்தனைகள் மேலோங்கும். அடுத்ததாக புதுவிதமான திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு மனசில் உருவாகும். அந்த புதுமையை தேடி உங்கள் மனசு வந்துட்டு அலைப்பாஞ்சிட்டு இருக்கும். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா வேறு ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு தோணலாம். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை வேறு ஏதாவது இந்த ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, இந்த மாதிரி புதுசாக உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெருகேற்றி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்த இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த அதை ரொம்ப நீண்ட நாள் பிரச்சனைங்க தீர்க்கவே முடியல, எங்கெங்கேயோ பார்க்குறீங்க, என்னென்னமோ யோசிக்கிறீங்க, நிறைய பேருடைய உதவியும் நாடுறீங்க, அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனை கூட, இழுபறியாக இருந்த பிரச்சனை கூட இந்த நாளில் நீங்கள் தீர்த்துருவீங்க. உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அந்த நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வித்தியாசமான அனுபவம் ஏற்படுங்க. உங்களுடைய உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அரசாங்க பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மை ஏற்படுங்க. சமூக பணிகளில் தன்னம்பிக்கையும் உண்டாகும். பொதுவாகவே சிம்மராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய உணர்வு இருக்கக்கூடியவங்க தான். ஒரு இடத்துல வந்து பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா அதில் முன்னாடி நின்று யாராவது குரல் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அது நீங்களாக தான் இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனாக்கா யாராவது அடிபட்டு கீழே இருந்தாங்கக்கா மொத்த போய் கை தூக்குறதே வந்து நீங்களாக தான் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் தான் செய்யணும். ஏன் ஒரு நாள் லீவ் போட்டாலையும் பரவாயில்ல, ஒரு நாள் பொழப்பு கெட்டு போனாலையும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறது, அவங்கள கேர் பண்ணுறது, யாருன்னு தெரியாதவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னாக்கா தாய் உள்ளம் கொண்ட சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் தான். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி சமுதாய உணர்வு உங்களுக்கு வந்து மேலோங்குங்க. இன்னும் சொல்லணுனாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களை செய்ய போகிறீங்க. ரொம்பவே அற்புதமான நாளும் கூட ஒரே வரியில் சொல்லணுன்னாக்கா. இதை தாண்டி ஏதாவது புதுசாக ஏதாவது செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறப்போ வார்த்தையில் கவனம் இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க 10 வார்த்தை பேசினா நீங்கள் ஒத்த வார்த்தை பேசிட்டு சைலண்ட்டாக வெளியில் கிளம்பிடுங்க. பெண்களாக இருக்க மேடம், நான் எங்கே மேடம் வெளியே போகிறது அப்படின்னா மௌனம் காத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்ததாக வீண் செலவுகளால் கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். நான் இப்போ தான் சொன்னேன் அக்ஷய திருதி. ஸோ இன்றைக்கி வந்து எப்படியாச்சும் தங்கம் வாங்கிடணும், அப்போ தான் என் வீட்டில் வந்து தங்கம் பெருகும், நான் வெள்ளி வாங்கிடணும் அப்படின்னு நினச்சி ஏதாச்சும் பண்ணிட போகிறீங்க. ஸோ இதுவாக இருக்கலாம் எதுவாக இருக்கலாம், வீண் செலவுகள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ கையிருப்பை கரைச்சி வீண் செலவு செய்யணும், கௌரவத்துக்கு செய்கிறதோ இல்லை ஏதாவது ஒன்று சூழ்நிலை காரணமாக செய்கிறீங்களோ, தயவு செஞ்சு அதில் ஒரு கவனம் இருக்கட்டும். கையிருப்பை கரைச்சி நம்ம அந்த வீண் செலவு செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனாக்கா அந்த வீண் செலவுனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அப்படி ஒரு செலவு நமக்கு வேண்டாங்க, புரியுதுங்களா? இது எல்லாருக்கும் நான் சொல்ல, ஒரு சிலருக்கு. மற்றவங்கிட்ட பேசுகிறப்பவும் விவாதம் செய்கிறப்பவும் அந்த விவாதம் வந்துட்டு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்குங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் சில பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மைகளை சேர்க்கும். சஞ்சலங்கள் இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கட்டும், துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க, அற்புதமான மாற்றம் நிகழும். நீங்கள் வேணும்னா ஒரு லாஜிக் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த நார்த் இந்தியன்ஸ், அதாவது நல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, துணி கடை வச்சுருப்பாங்க, எல்லாமே ஜுவல் ஷாப்பு இந்த மாதிரி எல்லாரும் வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய கடைகளில் போய் பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கை அம்மனுடைய படம் இருக்கும். இதை யாரும் நோட் பண்ணியிருக்கீங்களா? அப்படி நோட் பண்ணல அப்படின்னாக்கா போய் பாருங்கள். ஏன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈடு இணை இல்லாதது. ஒரு சில சூட்சங்களை வந்துட்டு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பொத்தாம் பொதுவாக நம்ம வந்து வழிபாடு செய்கிறதை தாண்டி எந்தெந்த கஷ்டங்களுக்கு எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, மண்டிட்டு வழிபாடு செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுடைய ஆலயம் இருந்தாக்கா வழிபாடு செய்யுங்க இல்லையா? ஒரு படம் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே வச்சு பூஜை பண்ணுங்க, நிறைய மாற்றத்தை கொடுப்பாங்க துர்க்கை அம்மன். இவங்க இருந்தாங்க அப்படின்னாக்க எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்கள் வீட்டில் வந்துட்டு நிலைக்கவே நிலைக்காது. சண்டை சச்சரவு எப்பேற்பட்ட பிரச்சனை கிட்ட இன்றைக்கே ஒரு துர்க்கை அம்மனுடைய படத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க, எப்படி அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுது அப்படிங்கிறத நீங்களே உணர முடியும் அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள. புரியுதுங்களா? அமைதி நிலவும் முக்கியமாக. இப்போது ஸ்கூலில் கிளாஸ் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகள் எல்லாரும் கத்திட்டு இருப்பாங்க. ஆனால் டீச்சர் வந்து ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தை கத்துன உடனே எல்லாரும் நம்ம சைலண்ட் ஆகிடும். ஏன் அப்படின்னா ஒரு சத்தத்தில் மற்ற எல்லா சலசலப்பும் அடங்கிடும். அந்த மாதிரி இவங்க ஒருத்தவங்க உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் அவங்கள வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லா பிரச்சனைகளும் அடங்கிடும்.
ஸோ இவங்க பிரச்சனைன்னு கிடையாது, பிரச்சனைக்கான தீர்வு. புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப துணிச்சலாக தொழிலை விரிவுபடுத்துவீங்க. கூட இருக்கிறவங்க சக வியாபாரிகள்லாம் கூட சொல்லுவாங்க, எதுக்குப்பா இவ்வளோ அகலக்கால் வைக்கிற அப்படின்ட்டு. அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கிக்கவே மாட்டீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் நல்ல பலனை கொடுக்கும். அந்நிய நாட்டில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறப்போ உங்களுடைய அந்தஸ்தே உயருங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய உதவி அவங்களுடைய மனசில் வந்து தெய்வம் மாதிரி நீங்கள் தெரிவிங்க. புரியுதுங்களா? ஸோ தவறாமல் உங்களுடைய உதவிகரத்தை வந்துட்டு எப்போவும் வந்துட்டு நீங்கள் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருங்க. 10 ரூபாய் இருக்குது மேடம், எனக்கு செஞ்சு தான் பழக்கம்னு சொல்லிட்டு நீங்கள் செய்கிறீங்களா? அதை நான் தவறே சொல்ல மாட்டேன். ஆனால் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் திட்டுறாங்க, கூட இருக்கவங்களாம் திட்டுறாங்க, என்னால் அப்படி வந்து பார்த்தும் பார்க்காம மற்றவங்க கஷ்டப்படுறத இது பண்ண முடியல மேடம்ட்டு நீங்கள் நிறைய இடங்கள்ல பேசியிருப்பீங்க. ஓகேங்களா? பட் உங்களுடைய குணம் எனக்கு தெரியும். சிம்மராசி அப்படின்னாவே இப்படி தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ உங்களுடைய உதவி செய்யக்கூடிய அந்த குணத்தை வந்து என்றைக்கும் மாற்றிக்காதீங்க. அது என்னென்னைக்கும் உங்களுடைய தலையை காக்கும். புரியுதுங்களா? அடுத்ததாக சிம்ம ராசி ஆண்களுக்கு எல்லாம் உளுந்து உளுந்து கஷ்டப்பட்டு பொண்ணுங்க பின்னாடி சுற்றி லவ் ப்ரப்போஸ் பண்ணாலே செட் ஆகலை. ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கஷ்டமே இல்லாமல் கன்னி பெண்களுடைய மனசை கொள்ளை அடிச்சிருவீங்க, காதலில் விழ வச்சிருவீங்க. ஆனால் அது நீங்கள் மெனக்கட்டுலாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் அவங்களே உங்ககிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தோற்றம் அவங்கள வந்து ஈர்த்திருக்கும், உங்களுடைய செயல்பாடுகள் அவங்கள வந்து கவர்ந்திருக்கும், உங்களுடைய குணம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் பெண்களுடைய மனசை கொள்ளையடிக்க போகிறீங்க. பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா அப்படியே உங்களுக்கும் அது பொருந்துங்க. அடுத்ததாக வியாபாரத்தில் 2 மடங்கு லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் உங்களுடைய பேச்சுக்கு தலையாட்டுவாங்க, உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்துக்குவாங்க. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. மருத்துவத்துறையில் இருக்கீங்க, அரசியல் துறையில் இருக்கீங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் சரி இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கான யோகமான அமைப்புலாம் இருக்குது. இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி சேர்ந்தவங்க அரசு பணிகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அரசு வேலை உங்களுக்கு தான். ஏன்னா ஆளுமை திறன் கொண்டவங்க, அதிகாரத்துக்கே உங்கள் பேர் தான் எழுதியிருக்கு. ஏன்னா அரசனை போல ஆளுமை திறன் கொண்டவங்க நீங்கள் தான் இல்லையா? அந்த விதத்தில் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அரசாங்க பணிகளில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லை அரசாங்க பணிகளில் இருக்கீங்க அப்படின்னாலேயும் சரி உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
மேலும் இந்த நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு பொதுவாக தங்கம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்க தான் செய்யுது. அதற்கான நேரம் பார்த்து வாங்குவது ரொம்பவே சிறப்பு. காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6:30 to 7:30 மணிக்குள்ளே வாங்கியிருக்கணும். அப்படி தவற விட்டவங்க வந்து மாலை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இடையில வாங்கலாம், தவறு கிடையாது. பட் அந்த நேரம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக செயல்படுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முகூர்த்த நேரம் மாதிரி வச்சுக்கோங்களேன். முகூர்த்தம் தவறி நம்ம தாலி கட்ட முடியுமா? இல்லை இல்லை, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ நேரம் காலம் அறிஞ்சு பயிர் செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதும் நேரம் காலம் அறிந்து செஞ்சீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக பலன் உண்டு. ஸோ தானம் தர்மம் செய்கிறதுக்கும் இந்த நேரத்தை பயன்படுத்தணுமாக்கா அதுக்கு கிடையாது. தங்கம் வாங்குகிறேன், வெள்ளி வாங்குகிறேன் அப்படின்னா மட்டும்தான் அதுக்கு இது பொருந்தும். புரியுதுங்களா? ஒரு சிலர் சொல்லுவீங்க இல்லையா, மேடம் நான் நிறைய ஜுவல்ஸ்லாம் வாங்குறேன் செய்கிறேன், ஆனால் வந்து எல்லாமே அடுக்கு போயிட்டுது, என் கையிலே நிற்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரம் பார்க்காம, நேரம் காலம் பார்க்காம நீங்கள் போய் வாங்கிட்டு வர்றது தான். ஓகேங்களா? அதில் வந்து ஸ்வர்ண தோஷம் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நேரம் காலம் பார்த்து கடவுள்கிட்ட வழிபாடை வச்சுட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அதை வந்து போட்டு விட்டு வழிபாடு முடிச்சுட்டு அப்புறமா நீங்கள் எடுத்து அணிஞ்சிக்கிறதும் இல்லை அப்படியே வந்துட்டு பீரோக்குள்ளே வைக்கிறதும் அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எந்த மாதிரியான இது ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா, ஒரு தங்கம் வாங்கிட்டு வந்து அது எப்படி நம்ம பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆனால் வாங்கிட்டு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜை அறையில் இது பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் ஃபஸ்ட்டு வச்சுடுங்க. அதுக்கு மேலே வந்து துளசி தீர்த்தம் இருந்தாக்கா தெளித்து விடுங்க. ஏன்னா நிறைய பேருடைய கைகளுக்கு வந்து போயிட்டு வந்திருக்கும். சரியா? ஸோ அதனால தான் நான் வந்துட்டு அங்கே வைக்க சொல்கிறேன். பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து துளசி தீர்த்தத்தை வந்து தெளித்து விடுங்க. அதில் ஏதாவது ஸ்வர்ண தோஷம் இருந்தாலும் சரி, ஏதாவது நல்ல கெட்டவங்களுடைய கைகளில் போயிட்டு வந்திருந்தாலும் சரி, அது நமக்கு பாதிப்பு தரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதுக்காண்டி இந்த முறையை வந்துட்டு செஞ்சுட்டு நீங்கள் அதை அணிஞ்சிக்கோங்க. நிறைய தங்கம் உங்கள் வீடுகள்லேயும் சேரட்டும். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்ங்க. வெள்ளை நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு, திடீர் செலவுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுடைய நீண்ட முயற்சிக்கு பின்னாடி உங்களுடைய செயல் வந்து வெற்றியை தருங்க. தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளுங்க. பழைய பிரச்சனையிலிருந்து இந்த நாளில் விடுபடுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒன்றின் பின் ஒன்றாக லாபம் தரக்கூடிய விதத்தில் அமையுங்க. அடுத்ததாக இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பெரியவங்க கிட்ட ஆலோசனை பெற்று செய்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு இந்த நாளில் செலவு செய்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஒரே வரியில் சொல்லனாக்கா பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. ஓகேங்களா? அடுத்ததான் உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். மேலும் கடந்த கால அனுபவங்களை கொண்டு இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய செயல்களில் பயன்படுத்தி லாபம் காண்பீங்க. பொருளாதார நிலை மேம்படுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்குது. வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே நன்மைக்கு, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் சொல்லிக்கிறாங்க, அக்ஷய திருதி நல்வாழ்த்துக்கள். செல்வம் பெருகட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும், உங்களுடைய வியாபாரம் பெருகட்டும். இப்படி உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெருகிக்கொண்டே போகட்டும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி. துன்பங்களை தூக்கி எறியக்கூடிய துர்க்கை அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது.